கார்த்திக் ரேவதி சீரியல்லேருந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாக் வீட்டில் எக்ஸசைஸ் செய்கிறத பார்த்துட்டு எல்லாரும் கேலியும் கிண்டலுமா பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி, என்னடி நினச்சிட்டு இருக்கீங்க, அவர் இந்த வீட்டுக்கு வரப்போகிற மாப்பிள்ளை, அவரை பார்த்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்க ரேவதி நீயுமா சிரிப்ப, அப்படியெல்லாம் சிரிக்கக்கூடாதுங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க அத்தை, அவ சிரிச்சிட்டு போகிறா, அவ சிரிப்பு தான் எனக்கு சந்தோஷங்கிறாங்க ஜாக்கு. இது கேட்ட ரேவதி இன்னமும் கலக்கலக்கலன்னு சிரிக்கிறாங்க. அட பாவி, இப்படி ஒரு கோமாளியை நான் எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு சொல்லி மயில் வாங்கின ஒரு பக்கம் கிண்டல் அடிக்கிறாங்க. இதை பாருங்க மாப்பிள்ளை, அவர் இந்த வீட்டுக்கு வரப்போகிற மாப்பிள்ளை, அவரை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க மாப்பிள்ளை, நீங்கள் வெளியூர் போகிறதா சொன்னீங்கல்ல, நீங்கள் போகும்போது ரேவதியும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரேவதியை பயப்படுறாங்க. ஐயோ என்னது அம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இவர் கூடயெல்லாம் நான் போக மாட்டேங்கிறாங்க. இதை பாருடி, நான் சொன்னதுதான் ஒழுங்கு மரியாதையாக அவர் எங்கே கூப்பிட்றாரோ நீ அங்கே போயிட்டா ஆகணுங்கிறாங்க.
இதை
இல்லைம்மா நான் அப்படியெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரேவதி. அப்படி போகலைன்னா நான் போக வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட சவால் விட்டுட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. இது கேட்ட ரேவதி ரொம்பவே பயப்படுறாங்க. என்னங்க இது இப்படியெல்லாம் அம்மா பேசிட்டு போகிறாங்களேங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, வீடு ரேவதி அதை பார்த்துக்கலாங்கிறாங்க. அது எப்படிங்க விடுறது, அம்மா பிடிவாதக்காரங்கன்னு தெரியாதா? ஆமாம் சகலா, இந்த லூசு பையன் கூட ரேவதி எப்படி போய் சமாளிப்பா, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க சகலா, இப்படியே நாளும் கிழமை போய்கிட்டே இருக்கு. நீங்களும் எவ்வளவோ செஞ்சு பார்க்குறீங்க, ஆனால் அத்தை எதுக்குமே சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களை புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க, இதுக்கு நம்ம என்னதான் பண்ணுறதுங்கிறாங்க. அப்போ ரேவதி தான் சொல்கிறாங்க, ஆமாம் அம்மாவோட அம்மா இறந்ததுக்கான காரணத்தினால தானே இன்னும் அம்மா கோபமாகவே இருக்காங்க, அந்த காரணம் என்னங்கிறத நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டா அம்மாவோட கோபமெல்லாம் தணிஞ்சிடும். ஆனால் அப்போ அது எப்போ இருந்து நம்ம இதை பற்றி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், அதுக்கு இடையில எவ்வளவோ பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளெல்லாம் தாண்டி அதை நம்ம மறந்தே போயிட்டோமே. சீக்கிரமாக அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சா நிச்சயமாக அம்மா திருந்திருக்க ஒரு சான்ஸ் வாய்ப்புக்கு இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
ஆமா
ரேவதி நீயும் கரெக்டாக சொன்ன. கும்பாபிஷேகத்துக்கு முந்தி பிடிச்சி சண்முகம் ஒரு உண்மையை சொல்கிறதா நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த உண்மை தெரிஞ்சிருந்தா இந்நேரம் அத்தையோட கோபமெல்லாம் தீர்ந்தே போயிருக்கும். நம்ம பாட்டி குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேர்ந்துருக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கான நாளும் கூடியிருக்கும். அதுக்குள்ளேயே இந்த மாயா வந்து எல்லா காரியத்தையும் கெடுத்தா. அதுக்கப்புறம் பார்த்தா கும்பாபிஷேகமும் நின்று போச்சு. திரும்பவும் கார்த்தி தான் பாட்டியோட பேரன்னு தெரிஞ்சதும் அத்தையோட கோபம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிடுச்சு. கும்பாபிஷேகத்தையும் சிறப்பாக நடத்த முடியல, இந்த குடும்பமும் ஒன்று சேர முடியல. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடஞ்ச கதையாவெல்லாம் ஆகிப்போச்சு. இதை பார் கார்த்தி, இன்னமும் லேட் பண்ணாத, என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ, எப்படியாவது அந்த சண்முகத்தோட பொண்டாட்டியாவது தேடி கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு பாருங்க. அந்த ஆதாரம் மட்டும் நம்ம கைக்கு கிடைச்சா நிச்சயமா அம்மா கிட்ட உண்மையை நிரூபிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது அம்மாவோட கோவமெல்லாம் தனியுமான்னு பார்க்கலாம். இப்படியே போய்கிட்டு இருந்தா என்னோட வாழ்க்கையை பணையம் வச்சிருவாங்க. தயவு செய்து கெஞ்சி கேட்குறேன், எனக்காவது நீங்கள் இவங்களை தேடி கண்டுபிடிங்கன்னு சொல்லி ரேவதி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆமா சகலா, ரேவதி சொல்றதுலையும் நியாயம் இருக்கு. சின்னத்தை என்னடானா உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதெல்லாம் அப்படியே தும்பட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. இதில் என்னடான்னு பார்த்தா இன்னும் பாட்டியை இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்தாம அப்படி பிரிச்சே வச்சிருக்காங்க அத்தை. உங்களை பற்றியும் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல.
நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் செய்யலான்னு நினச்சாலும் அப்போ இந்த சின்னத்தையோ இல்லை சிவனாண்டி, முத்துவேல் இவங்க எல்லாருமா சேர்ந்து ஏதாவது ஒரு கூத்து விட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட நம்மளும் எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி எல்லாமே ஜெயிச்சு வந்துட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு நேரம் போலவே ஒரு நேரம் இருக்காது சகல. நீங்கள் இப்படியே விடக்கூடாது, இது சாதாரணமாகவும் எடுத்துக்கக்கூடாது. சின்னத்தை உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. இதுலேயும் முத்துவேலு சிவனாண்டியும் எந்த நேரமும் உங்களை வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக இதுக்கான ஒரு முடிவு நம்ம கட்டியே ஆகணும்னு மயில் வாகனம் சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதியும் ஆமாங்க, ஆரம்பத்தில் அம்மா எடுத்த முடிவு எனக்கு பிடிக்கலன்னு நான் இருந்தேன். ஆனால் உன்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இனிமேல் உன்னை விட்டு பிரியக்கூடாதுங்கிற முடிவில் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா நீ யாருன்னு தெரிஞ்சதும் உன்னை உங்ககிட்ட இருந்து பிரிச்சே ஆகணும்னு இப்படி கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்க. எல்லாம் பார்க்கும்போது என்னோட வாழ்க்கையை வச்சு இவங்க சூறையாடுற மாதிரி இருக்குது. கார்த்தி, தயவு செய்து என் வாழ்க்கையை காப்பாற்று, என்னை காப்பாற்று, என்னை சேர்த்து சந்தோஷமாக வாழவை அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க ரேவதி. இதை கேட்ட கார்த்தியே பரிதாபப்படுறாங்க. ரேவதி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல. ரேவதி, என்னை நம்பு, நான் உன்னை எப்பவும் கைவிட மாட்டேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அதை கேட்டதும் ரேவதியும் சந்தோஷமாக கார்த்தி தோள் மேலே சாஞ்சுக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஒரு வேலையாக வெளியூர் போயிட்டு வரக்கு 4 நாள் ஆகும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சந்திரா யோசிக்கிறாங்க, அக்காவும் இந்த வீட்டில் இல்லை, நம்மளை எல்லாரும் வச்சு செஞ்சுடுவாங்க. இங்கேருந்து கிளம்பி நம்ம ஏதாவது ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கிக்கலாம், நீட்டாக நல்லா சாப்பிட்லாம், வகை வகையாக சாப்பிட்டு நல்லா டிவி பார்த்துக்கிட்டு ஜாலியாக 4 நாள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இங்கே இருந்தோம் அவ்வளவுதான், இவங்க எல்லாருமே நம்மளை வச்சு செஞ்சுடுவாங்க. இது நமக்கு தேவைதானா? தேவையே இல்லை. இங்கே இருந்தால் தானே அந்த அபிராமி சிலைக்கு முன்னாடி போய் நம்ம கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். யாருக்கும் தெரியாமல் கிளம்பிட்டா யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாது. 4 நாள் கழிச்சு வரும்போது எல்லாரும் எல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினச்சிட்ட சந்திரா ஃபோன் பண்ணி சிவனாண்டிக்கிட்ட எனக்கு 4 நாளைக்கு தங்குற மாதிரி ரூம் போட்டு கொடுங்க, நான் வந்து தங்கணும், இங்கே எங்கள் அக்காவும் இல்லை, நான் இருந்தேன்னா இவங்க எல்லாருமே என்னை வாட்டி வளவெடுத்துடுவாங்க, வேலை வாங்கியே என்னை சாகடிச்சிடுவாங்க, தயவுசெய்து என்னை காப்பாற்றுங்க, எனக்கு ரூம் எடுத்து கொடுங்க, நான் வந்து தங்கிக்கிறேன். வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுட்டு அந்த 4 நாளும் டிவி சீரியல்னு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு இருக்கேங்க. ஆனால் நான் வேற தேவையில்லாமல் இவங்க கிட்ட சவால் விட்டு இதில் தோற்று போய் நிற்கிறேன். அதனால இவங்களையெல்லாம் பார்க்குறக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதையும் தாண்டி இவங்க எல்லாரும் யாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க. அன்னைக்கே என்னை பைத்தியக்காரின்னு பட்டம் கட்டிட்டாங்க, இப்போவும் சும்மா விடுவாங்களா? அப்பப்பா இப்போ தோற்று போய் நிற்கிறேன்னா என்னை நிச்சயமாக நெட்டை நிமித்திடுவாங்க, தயவுசெய்து என்னை எதாவது காப்பாற்றுங்கன்னு கெஞ்சி கேட்குறாங்க. சந்திரா, என்னம்மா ஏன் இப்படியெல்லாம் நீ பதற, நீ கவலைப்படாத, நான் ரூம் புக் பண்ணியிருக்கேன், நீ யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியே வந்துரு, உன்னை சேஃபாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சிவனாண்டி சொல்லவும் சந்திராவும் சரிங்க நான் இப்போவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்செல்லாம் எடுத்துக்கிட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் யாரும் இல்லாத இடமா பார்த்து போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா ரேவதி, ரோகிணி, சுவாதி இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயய்ய, இவளுக்கு என்ன வீட்டுக்கு பின்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க அப்படின்ட்டு அப்போவே அதிகாரமாக பேசுகிறாங்க சந்திரா. ஏய், உங்களுக்கு இங்கே என்னடி வேலை, வீட்டுக்கு பின்னாடி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
நாங்கள் நிற்கிறது இருக்கட்டும், நாங்கள் ஏதோ காத்தாட 3 பேரும் அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். சித்தி நீங்கள் எப்போ இங்கே எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு இங்கே என்ன வேலை சித்தின்னு கேட்கும்போது, எனக்கும் தான் டவர் கிடைக்கல, நான் ஃபோன் முக்கியமான ஒரு ஃபோன் கால் ஒன்று பேசலான்னு நினச்சி வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நீங்கள் எல்லோரும் இருக்கீங்க, எப்படி இப்படி பேசுறதுங்கிறாங்க. ஓ ஃபோன் தானே பேசணும், அப்படி ஓரமாக நின்று பேசுங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் நல்லா டவர் தான் கிடச்சிது, நீங்கள் தான் ஏதோ யாருக்கும் தெரியாமல் வெளியில் கிளம்புற மாதிரி தெரியுதுங்கிறாங்க. என்னடி சொல்கிறீங்க, நான் எதுக்கிட்ட வெளியே போக போகிறேன், நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், நீங்கள் வேணால் உள்ளே போங்கங்கிறாங்க. அப்படியெல்லாம் போக முடியாது சித்தி, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் என்னடானா வேணா கலந்துக்கோங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. உங்ககிட்ட நான் எனக்கு என்னடி பேச்சுன்ட்டு போகிறாங்க சந்திரா. ஆமாம்மா தோற்று போய் நிற்கிற நாங்கள் சொல்லி கட்டிடுவோன்னு பயந்துட்டு ஓடுறாங்க சித்தி அப்படின்னு சொல்லி 3 பேரும் சிரிக்கிறாங்க. காது கேட்டும் கேட்காத மாதிரி சந்திரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. சே இந்த வழியாக போனால் தானே இவளுகளால் நிற்கிறாளுக, சரி இந்த பக்கமாக போகலாம் அப்படின்னு இன்னொரு வழியை தேடி போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா மயில் வாகனம் நிற்கிறாங்க. என்ன சின்னத்தை நீங்களும் திருட்டு பூனையை தேடி வந்தீங்களா? நான் தான் இங்கே ஏதோ ஒரு பூனை ஒன்றா குறுக்க முறுக்க நடந்துக்கிட்டே இருக்குது, அந்த பூனையை அப்படியே அடிச்சு போடலாமான்னு தேடினேன், கரெக்டாக நீங்களும் வந்திருக்கீங்க, வாங்க வாங்க அந்த பூனையை தேடலாங்கிறாங்க. ச்சே இவன் பேசியே கொண்டு போடுவானே, இதுலேயும் இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறது அதை விட பெரிய விஷயந்தான். பார்க்கறதுக்கு தான் கிறுக்கு பைய மாதிரி இருக்கான், ஆனால் நம்மளை பேசியே கொண்டு போட்டுருவான். இவங்ககிட்ட நமக்கு என்ன, இவங்ககிட்ட இருந்து நம்ம வேறு வழியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. என்ன சின்னத்தை நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு கிளம்புறீங்க, வாங்க திருட்டு பூனையை அடிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. டேய் உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார், என்ன நினச்சிட்டு இருக்க, என்னையா கூப்பிட்றேங்கிறாங்க. அட சின்னத்தை ஏன் இப்படி கோவப்படுறீங்க, ஆமாம் கொஞ்சம் சீக்கிரம் தயாராகுங்க, நம்ம சிலை இருக்கிற இடத்துல நிறைய குப்பை கிடக்குதுன்னு சொன்னாங்க, குப்பையெல்லாம் கூட்டி பெருக்க வேண்டாமா, குமிஞ்சு நிமிர்ந்து கூட்டினீங்கன்னா தான் அழகாக குப்பை வரும், இடமும் சுத்தமாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்து அப்படி சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் பெருத்துக்கிட்டே போயிடுவீங்க சின்னத்தை.
சைட்
உங்கள் நல்லதுக்கு தான் சொன்னேன்னு சொல்லி மயில் வாங்கின கிண்டல் அடிக்கிறாங்க. இதை கேட்ட சந்திராச்சி இவங்ககிட்டயெல்லாம் இப்படியெல்லாம் கேட்டுக்க வேண்டியதாக இருக்குன்னு நினச்சிட்டு அந்த திரும்புறாங்க. சரி இந்த பக்கம் வேண்டாம் அந்த பக்கம் வேண்டாம், நேர் முன்வாசல் வழியாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்வாசல் வழியாக போய் பார்த்தா அங்கே கரெக்டாக கார்த்தி நின்றுட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது. ச்சே இவன் இங்கே நின்றுட்டு இருக்கான், ஐயோ இவன் சரியான வில்லாதி வில்லனாச்சே, இவன் தாண்டி போகவே முடியாது, இப்போ என்னதான் பண்ணுறது, வசமாக மாட்டிக்கிட்டோமேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது என்னங்க கிளம்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. டேய் நான் எங்கடா கிளம்புனேன், எப்படிடா உனக்கு தெரியும்னு கேட்குறாங்க. ஆமாம் வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் பாட்டு கிளம்புனா அப்போ எங்கேயோ கிளம்புறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அதான் கேட்டேங்கிறாங்க கார்த்தி. உன் மரியாதை மீறி பேசிகிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையாக பேசுங்கிறாங்க. நான் மரியாதையாக தாங்க பேசுகிறேன். சரி சரி எங்கள் அம்மா சிலைக்கு முன்னாடி ஏகப்பட்ட குப்பை கிடக்குதுன்னு வாட்ச்மேன் கூப்பிட்டு சொன்னார், சீக்கிரம் வாங்க போய் கூட்டிகிட்டு வரலான்னு கூப்பிட்றாங்க. ச்சே இவனுங்கள்ட்டேருந்து தப்பிக்கவே முடியாது போல இருக்கே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க யோசிக்கிறீங்க, எங்ககிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, நீங்கள் தானே சவால் விட்டீங்க, எந்த இடத்துல பார்த்தாலும் தோற்று போய் நிற்கிறீங்க, பரிதாபப்பட வேண்டியதாக தான் இருக்குது, என்ன செய்யறது, நீங்கள் சொன்ன மாதிரி செய்வீங்கங்கிற நம்பிக்கை உங்களுக்கு ரோசம் இருக்கிறதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு கேட்கவும் ரோசத்தோட சந்திரா கிளம்புறாங்க.
பாவம்
வாங்க தொலைற உங்க அம்மா சிலைக்கு முன்னாடி கூட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கார்த்தி கூட போறாங்க.
வந்து
கார்த்தி, மயில் வாகனம், ரேவதி இவங்க எல்லாருமா சேர்ந்து அபிராமி அம்மா சிலைக்கு முன்னாடி சந்திராவை கூட்டிட்டு போய் அவங்க கையில ஒரு தொடப்பத்தையும் கொடுக்குறாங்க.
இந்தாங்க
சின்னத்தை ஒரு துளி குப்பை இல்லாம நல்லா கூட்டி பெருக்கி கோலமும் போடணுங்கிறாங்க. டே இது மேட்டடா, இதுல எப்படி கோலம் போட முடியும்னு கேட்குறாங்க சந்திரா. அதெல்லாம் எல்லாமே போடலாம், நீங்க பார்த்து நினைச்சா கோலம் போட்டாகணும். இன்னைக்கு பெரிய கோலமாக போட்டு நாளைக்கு அதை கூட்டி நாளைக்கு ஒரு பெரிய கோலமாக போடணும், இப்படி தான் தினம் தினம் நடக்கணுங்கிறாங்க மயில் வாகனம். இதை கேட்ட சந்திரா, ஐயோ கடவுளே, ஏன்டா இப்படி வசமாக வந்து மாட்டிக்கிட்டோமோ, நாமளே வாயிட்டு இப்படி வம்ப தேடிக்கிட்டோமேன்னு நினைக்கிறாங்க. அந்த பக்கமாக சிவனாண்டியும் முத்துவேலும் பார்த்துட்டு, ஐயோ என் பொண்டாட்டி எப்படியெல்லாம் வேலை வாங்குறா பாரு சித்துப்போங்கிறாங்க சிவனாண்டி. இது கேட்ட முத்துவேலும், ஆமாண்டா மாவனே, என் மருமவ வேலை செய்கிறது எனக்கே கஷ்டமாக இருக்குது. நம்ம மட்டும் அந்த சேட்டாங்கிட்ட இந்த இடத்த ரெடியாக வாங்கியிருந்தோன்னா இந்த அளவுக்கு இவளுக்கு நிலைமை வந்திருக்காது, ஏமாந்து விட்டுட்டோமே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இங்க சந்திரா இடுப்பொடியை நல்லா கூட்டி பெருக்கி கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்தா மயில் வாகனம் சிரிச்சிட்டு இருக்காங்க, வீடியோவும் எடுத்துட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி, சுவாதி இவங்க எல்லாரும் வீட்டு வீடியோ பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. சித்தி எப்ப பார்த்தாலும் கார்த்தியை டிரைவரு டிரைவருன்னு எவ்வளவு கேவலமா பேசுனாங்க. இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு ஒரு துளி மரியாதை இல்லை, அம்மாவை எப்ப பார்த்தாலும் ஏற்றி விடுறதுலயே குறிக்கா இருந்தாங்கல்ல, இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இவங்க வரட்டும், இன்னும் வீட்டில் நிறைய வேலை இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. நம்ம வீட்லயே இருந்துக்கிட்டு நம்மளுக்கு எதிராக எப்படியெல்லாம் சதி பண்றாங்க, நம்ம அம்மாவுக்கு தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு என்னம்மா வேலை பார்த்தாங்க, இவங்களுக்கு இந்த வேலை சரியான வேலைங்கிறாங்க ரோஹிணியும் சுவாதியும்.
பரமேஸ்வரி
சரி அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் ஒரு மரத்தடியில் உட்காடுறாங்க. அப்பாடான்னு உட்காந்துருக்கும் போது அப்போ சண்முகத்தோட ஞாபகம் வருது, அவர் கொடுத்துட்டு போன பொறுப்பை இன்னமும் நம்ம செய்யாமல் இருக்கோமே, புருஷன் கொடுத்துட்டு போன அந்த ரிப்போர்ட்டை அந்த சொந்தக்காரர்கிட்ட கொடுக்கணும், அதனால அவங்க குடும்பத்தில் எவ்வளவோ பெரிய பிரச்சனையும் பகையும் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த பகை தேரருக்கு இந்த ரிப்போர்ட்டு தான் உதவுன்னு வேற சொன்னார். எவ்வளவு பொறுப்பை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க, நாம இங்க சோறு கண்ட பக்கம் சொகன்னு உட்காந்துட்டோமே, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரு என்னங்கிறத நம்ம விசாரிச்சு பார்க்கலான்னு சொல்லி பரமேஸ்வரி பாட்டி அந்த பக்கமாக போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதை காட்டி கவனிச்சிடுறாங்க. ஏம்மா நீங்கள் யாரை விசாரிக்கிறீங்கன்னு வந்து கேட்குறாங்க. தம்பி, என் புருஷன் ஒரு பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு, அதை பற்றி தான்ப்பா நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. பொறுப்பா? என்ன பொறுப்பு சொல்லுங்க, நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லி மயில் வாகனம் கேட்குறாங்க. அப்போ தான் பரமேஸ்வரி பாட்டி, எங்கள் ஊரில் ராஜராஜன் ஐயாவும் ராஜேஸ்வரி பாட்டியும் இருக்காங்க, அவங்களுக்கு ஊருக்குள்ள நல்ல செல்வாக்கு மரியாதை இருந்ததுப்பா, அவ்வளோ பெரிய மனுஷங்க, ஏதோ ஒரு நியாயம் தவறாக சொன்னதுனால சிவகாமி அம்மா இறந்துட்டாங்களாம், அதனால அவங்க பொண்ணுங்க அவங்க மேலே இன்னமும் கோவமா இருக்காங்களாமா. அவங்க இறந்ததுக்கான காரணம் ராஜா ஐயாவும் ராஜேஸ்வரி அம்மாவும் தான் காரணம்னு அவங்க பொண்ணுங்க தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்களாமா.
ஆனா
அது காரணம் இல்லை, முத்துவேல்னு ஒருத்தன் இருக்கான், சரியான வில்ல, சிவகாமி அம்மா குடிச்ச காப்பியில விஷத்தை கலந்து வச்சுட்டானா, அதை குடிச்சிட்டு தான் அந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்காங்க.
அவன்
வந்ததும் ராஜேஸ்வரி அம்மா கிட்டையும் ராஜா ஐயா கிட்டையும் பேசிட்டு இருக்கும்போதே அப்படிஞ்சு விழுந்து அப்படியே இறந்துட்டாங்க.
சரி.
ஆனா அவங்க பொண்ணுங்க ராஜா ஐயாவும் ராஜேஸ்வரி அம்மாவும் பேசுனதுனால தான் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி இன்னை வரைக்கும் பகையா இருக்காங்களாம்.
ஆனா
அவங்க இறந்ததுக்கான காரணம் போஸ்ட் ரிப்போர்ட்டு அப்பவே வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க கூடாதுன்னு அந்த முத்துவேல் தடுத்து நிறுத்தியிருக்கான். என் புருஷனும் அவனுக்கு பயந்துக்கிட்டு அதை மறைச்சு வச்சிருந்தாரு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த ரிப்போர்ட்டை எப்படியாவது அந்த குடும்பத்துக்கிட்ட கொண்டு சேர்த்திரு, அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம், இல்லைனாலும் இந்த ரிப்போர்ட்டை நீ அந்த குடும்பத்துக்கிட்ட கொண்டு சேர்த்த வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு சொல்லி என்கிட்ட அந்த பொறுப்பையும் கடமையும் என்கிட்ட கொடுத்தாரு.
நான்
ஆனால் அவரும் திடீர்னு போய் சேர்ந்துட்டாரு. யார்கிட்ட கொடுக்கறதுனே எனக்கும் தெரியலப்பா. அதனால தான் ஐயாவோட பேரன் பேத்தி இப்படி யாராவது அவங்க மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. அப்போ தான் கார்த்திக்கும் மயில் வாகனத்துக்கும் இவ்வளவு நாளாக தேடிக்கிட்டு இருந்த பிரச்சனைக்கு ஒரு வழி கிடைச்சிருக்குப்பா அப்படின்னு மயில் வாகனம் சொல்லவும் கார்த்திகும் அப்படியே சொல்கிறீங்க, அந்த பேரனும் நான் தான் இவ்வளவு நாளாக நீங்கள் மறைச்சு வச்சிருந்த ரகசியத்தை சொல்ல வேண்டியதே எங்கள் அத்தை கிட்ட தான்.
அப்பாடா
அப்போ ஒரு தடவை சண்முகம் சொல்ல வந்தபோது அந்த மாயானால சுட்டு கொல்லப்பட்டுட்டாரு. அதுக்கப்புறம் உண்மை மறைஞ்சே போச்சு. ஒரு ஃபோனில் வீடியோ இருக்குதுன்னு நினச்சி நாங்களும் அந்த ஃபோனை தேடி தேடி பார்த்தோம். அந்த ஃபோனும் எங்கள் கைக்கு கிடைக்கல. இப்போ நீங்களா சாட்சியோடு வந்து நிற்கிறீங்க, ரொம்ப நல்லதாக போச்சு. கடவுளே உங்களை எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்ச மாதிரி எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அத்தை ஊருக்கு போயிருக்காங்க, ஊர்லேருந்து வந்ததும் நீங்கள் உண்மையை சொல்லிடுங்கன்னு சொல்லி பரமேஸ்வரி அம்மாவை கார்த்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க.
சாம.
சாமுண்டீஸ்வரி வந்தது என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.